வேண்டி நாட்டுனா கிராமப்புறத்துல இருந்து, கிராமப்புறத்துல சீரோன்னு சொல்லி ஊர் ஊர் இருக்குது. அந்த ஊர்ல இருந்து சீமோன்னு ஒருத்தன் வர்றான். அவனை பிடிச்சி இதை நெஞ்சுக்கிட்டு வாடா, இந்த அறைய போனோம், நீ தூக்கிட்டு வான்னு சொல்லி அது அவன் தோல்ல அவன் மேல் அவன் மேல் வைத்தார்கள். இவர் தூ அப்புறமேல இவர் தூக்கினார்னால வரணும்ல, அப்படி வரல. அவர் லூக்கா சொல்லக்கூடியதை வந்து அதுக்கு பிறகு அவர் வந்தாருன்னு வரல. அப்ப இந்த லூக்கா இருபத்தி மூணாவது அதிகாரத்துல இந்த வரலாறு அந்த செய்தியை சொல்லிக்கிட்டு வரும்போது அதை சொல்றாரு. லூக்கா இருபத்தி மூணாவது அதிகாரத்துல இதை பார்க்கலாம். அந்த சிலுவையை தூக்குனது இப்ப அதாவது முக்கியமான ஒரு நிகழ்ச்சி. இயேசு சிலுவையில் அறையப்படுவது என்பது ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அதை எல்லாரும் பார்த்திருப்பாங்க. சிலுவையை யார் தூக்கிட்டு வந்தாங்கிறதுல சண்டை. இவர் தூக்குனார் அல்ல அவர் தூக்குனார்னு சொன்னா அது எப்ப அப்ப அந்த அந்த சம்பவம் வந்து சந்தேகத்துக்குரியதா இருக்கு. அப்படி நடந்திருக்க சான்ஸ் இல்ல, இதை யாரோ வாயில வந்தெல்லாம் சொல்லியிருக்காங்க, அதான் எழுதி வச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமை வந்துச்சு. சிலுவையில ஒருத்தர் ஒரு ஒரு மனிதன் கொல்லப்படுறார். சாதாரண மனிதர் இல்லை. அந்த சமுதாயத்தில் ஒரு புரட்சி பண்ணுவதற்காக வேண்டி ஒரு பிரச்சாரம் செய்த ஒரு மனிதர், ஒரு தலைவர். அவருக்கு ஒரு கூட்டம் இருக்கிறது, அவர் சிறுபான்மையா இருந்தாலும் அப்படி ஒரு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு நிகழ்ச்சி. அதுக்கு பிறகு என்ன, அவர் அரைஞ்ச பிறகு என்ன நடந்துச்சான், கடல் புரண்டுச்சான், அது கொந்தளிச்சுச்சான், அவருடைய மகிமையை அரைஞ்சவனு தெரிஞ்சுக்கிட்டாங்கிற அளவுக்கு ஒரு முக்கியமான நிகழ்ச்சி. அப்படி ஒரு முக்கியமான நிகழ்ச்சியா இருந்தா அந்த மாதிரி நிகழ்ச்சி எப்ப நடந்துச்சுங்கிற நேரத்துல ஏதாவது சந்தேகம் வருமா, கருத்து வேறுபாடு வருமா? எப்ப அந்த சம்பவம் நடந்துச்சுங்கிற டைம், நேரம், நேரத்துல கருத்து வேறுபாடு வருமா? கருத்து வேறுபாடு வராது. ஆனால் கருத்து வேறுபாடு வருது. எப்படி வருதுன்னு கேட்டா, மத்தேயு, மார்க்கு, லூக்கா மூணு பேரும் சொல்றாங்க ஆறாம் மணி நேரத்தில் சிலுவையில் அறையப்பட்டாருங்கிறாங்க. இயேசு சிலுவையில் அறையப்பட்டது எப்பன்னு கேட்டா ஆறாம் மணி நேரத்தில் அறையப்பட்டார்கள் என்று மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தஞ்சுல சொல்றாரு. மத்தேயுங்கிறவரு இருபத்தி ஏழாவது அதிகாரத்துல நாற்பத்தஞ்சாவது வசனத்துல சொல்றாரு. மார்க்குங்கிறவரு பதினஞ்சாவது அதிகாரத்துல முப்பத்தி மூணாவது வசனத்துல சொல்றாரு. லூக்காங்கிறவர் இருபத்தி மூணாவது அதிகாரத்துல நாற்பத்தி நாலாவது வசனத்துல சொல்றாரு. என்ன சொல்றாரு? ஆறாம் மணி. அவங்க டைம் போட்டிருக்காங்கன்னு வைங்களேன், அந்த காலத்துல உள்ள மணி எப்படி வச்சிருப்பாங்க ஏதோ ஒண்ணு. ஆறாம் மணியில் அவர் சிலுவையில் அறையப்பட்டார். சிலுவையில் அறைந்த நேரம் ஆறாம் மணி நேரம் அப்படின்னு மூணு சுவிசேஷக்காரர்கள் சொல்றாங்க. யோவான் என்ன பண்றாருன்னு கேட்டா, ஆறாம் மணி நேரத்துல வந்து பிலாத்துடைய அந்த அரசவையில விசாரிக்கப்பட்டு விசாரணை கோர்ட்டுல வழக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஆறாம் மணி நேரத்துல ஆறாம் மணி நேரத்துல பிலாத்துங்கிற மன்னரால இயேசு வந்து விசாரணைக்கு விசாரிக்கப்பட்டு இருக்கிறாரு. விசாரிச்சு தீர்ப்பளிச்சு இந்த ஜெருசலேமிலிருந்து கொல்கத்தாங்கிற இடத்து வரைக்கும் ஆளை கூட்டிட்டு போய், அது தூரத்துல உள்ள இடம், சிலுவையை தூக்கி வச்சியோ அல்லது இன்னொருத்தர் வச்சியோ கூட்டிட்டு போய் அதுக்கு ஒரு நாலு மணி நேரமாவது பிடிக்கும். அதுக்கப்புறம் சிலுவையில் அறைகிற அந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் அதெல்லாம் சரி பண்ணி ட்ரெஸ் எல்லாம் கலட்டி அதெல்லாம் செஞ்சாங்கெல்லாம் வருது. ட்ரெஸ் எல்லாம் உருவி நிர்வாணமாக்கி செஞ்சாங்கெல்லாம் வருது. அதெல்லாம் செய்வதற்கு ஒரு டைம் இருக்கு. கண்டிப்பா ஆறாம் மணி நேரத்தில் விசாரிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பா வந்து ஆறாம் மணி நேரத்தில் அறைய முடியாது. ஆறாம் மணி நேரத்தில் அவர் விசாரிக்கப்பட்டது உண்மையா இருந்தால் ஒரு பத்தாம் மணி நேரத்தில் தான் நிறையப்பட்டிருக்க முடியும், அவர் அறையப்பட்டிருக்க முடியும். எந்த நேரத்தில் சிலுவையில் அறையப்பட்டார் என்று மூணு பேர் சொல்கிறார்களோ அந்த நேரத்தில் அவருக்கு ஜட்ஜ்மெண்டே வழங்கலன்னு சொல்றாங்க. அவருக்கு என்ன அவருக்கு என்ன தீர்ப்புங்கிறத வழங்கவில்லை. பிலாத்துடைய சபையில நிப்பாட்டி வச்சு குற்றத்தை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீ என்ன செஞ்ச, இது மாதிரி சொன்னியா, உண்மையில குற்றம் சுமத்தப்படுகிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவரை விசாரிக்கிறாங்க. இப்ப எந்த டைம்? மூணு பேர் நாலு பேர் நம்பிக்கையான ஆளுக்கு தானே. இதுலயே இந்த மாதிரி விஷயத்துல ஒரு கருத்து வேறுபாடு வரலாமா? அவர்களுடைய அடிப்படையான ஒரு கொள்கையே சிலுவையில தான் அடங்கி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கொள்கையை சொல்லக்கூடிய நேரத்தில் ஆறாம் மணி நேரத்தில் அறையப்பட்டார் மூணு பேர் சொல்றாங்க. விசாரிக்கப்பட்டு கொண்டார்னு சொல்லி யோவான்ல வந்து பத்தொன்பதாவது அதிகாரத்துல பதிமூணு பதினாலு ஆகிய வசனங்கள், யோவான்ல பத்தொன்பதுல பதிமூணு பதினாலு வசனத்தை பாத்தீங்கன்னா அவர் என்ன பண்றாரு, விசாரணை நடந்துகிட்டு இருக்கு ஆறாம் மணி நேரத்துல அப்படிங்கிறார். அதே மாதிரி வந்து இந்த இயேசு சிலுவையில் அறைஞ்சாங்கல்ல, அறையக்கூடிய நேரத்துல அரைஞ்சாச்சு. அறையும் போது அதை எல்லாரும் உன்னிப்பா கவனமா அதை வந்து எல்லாரும் பார்ப்பாங்க. அது ஒரு பெரிய தாக்கத்தை அரசாங்கத்தை எதிர்க்க முடியாட்டா கூட அது ரொம்ப கவன ரொம்ப உன்னிப்பா கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். அதுல சொல்ல அதுல ஒரு சம்பவம் சொல்லப்படுது. இயேசுவோட சேர்ந்து இன்னும் ரெண்டு திருடர்கள், கொள்ளையர்கள், கொள்ளைக்காரர்கள் சிலுவையில் அறையப்பட்டாங்களாம். இயேசு அறையிற அதே டேட்ல அதே டைம்ல அந்த மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய வேற வேற குற்றத்துக்காக வேண்டி கொள்ளைக்காரர்கள் கொள்ளையடிச்சவங்க இருந்திருக்காங்க. கொள்ளைக்காரர்கள் ரெண்டு பேரு அவருடைய வலது பக்கத்திலையும் இடது பக்கத்திலையும் சிலுவையில் அறையப்படுறாங்க. இயேசு நடுவுல சிலுவையில் அறையப்படுறாரு. இயேசுவுக்கு வலது பக்கம் ஒரு ஒரு திருடனை வந்து சிலுவையில் அறையிறாங்க, இடது பக்கம் ஒரு திருடனை சிலுவையில் அறையிறாங்க. அந்த சம்பவத்தை நாலு பேருமே சொல்றாங்க. இந்த சம்பவத்தை மத்தேயு சொல்றாரு, மார்க்கு சொல்றாரு, லூக்கா சொல்றாரு, யோவான் சொல்றாரு, நாலு பேருமே சொல்றாங்க. ரெண்டு திருடர்கள் அறையப்பட்டார்கள் என்ற விஷயத்தை நாலு பேரும் அதுல ஏன் மனதா ரெண்டு திருடர்கள் கொள்ளையர்கள் அறையப்பட்டார்கள் விஷயத்தை ஒண்ணா சொல்லிவிடுறாங்க. ஆனா அது என்ன பண்றாருன்னு கேட்டா மத்தேயும் மார்க்கும் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அந்த இயேசு சிலுவையில் அறைஞ்சவன எல்லாரும் அவரை லந்து பண்ணிட்டு போறாங்க. போகும்போது, ஏ நீ தான் ராஜாவா, நீ தான் கடவுள் தூதரா, நீ தான் அதுவா இதுவா, நீ தான் இறைவன் மகனா, உன்னைய காப்பாத்திக்கிறேன் இருந்துச்சா? சிலுவையில் அறையப்பட்ட அந்த இயேசு உயிர் போய் கொண்டிருக்கிற நேரத்துல அவரை போற ஆள் வார ஆட்கள்லாம் மக்கள் என்ன செய்யறாங்க, அவரை கிண்டல் பண்றாங்களாம். அப்ப இந்த பக்கம் இந்த பக்கமும் திருடர்கள் ரெண்டு பேரும் அறையப்படுறாங்களே, அவங்களும் சேர்ந்து கிண்டல் பண்ணாங்களாம். நீ தான் யூதர் ராஜாவோ, நீ தான் அப்படி. முதல்ல அவன் சிலுவையில் அறையப்படுற போட்டு பேசுவான். லாஜிக்கே உதைக்குது. சிலுவையில் அவன் அறையப்படக்கூடிய நேரத்துல அவனும் ஜாவ போறான், சிலுவையில் அரைஞ்சு இவர் போயிட்டு நீ தான் ராஜாவான்ற நம்ம போற அந்த இடத்துல எதையாவது சிந்திப்பானா? பொண்டாட்டியை பத்தி பிள்ளைய பத்தி அவனை எதை பத்தியா சிந்திப்பானா? அந்த அவன் சிலுவையில் அறையப்படுறான். சிலுவையில் அறையப்பட அவனுக்கு அவன் சேர்ந்துக்கிட்டு இவரை கிண்டல் பண்ணாங்க. யார? இயேசு வந்து ரெண்டு பேரும் ரெண்டு கொள்ளைக்காரங்களும் மக்கள் எல்லாம் எப்படி இயேசுநாதரை கிண்டல் பண்ணார்களோ, கேலி செய்தார்களோ, அவரை குத்தி காட்டினார்களோ, இந்த கொள்ளைக்காரங்கள் அப்படித்தான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்ற செய்திய மத்தேயு வந்து இருபத்தி ஏழு நாற்பத்தி நாலுல சொல்றாரு.
இருபத்தி ஏழு அதிகாரத்துல நாற்பத்தி நாலுல சொல்றாரு. மார்க் வந்து இதையே பதினஞ்சாவது அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டுல சொல்றாரு. மத்தேயு மார்க் என்ன சொல்றாங்க? ரெண்டு கொள்ளைக்காரங்களும் இவரை சிலுவையில் அறையப்படும் போது நீ எல்லாம் ஒரு நல்லவனா, நீ உன்னைய காப்பாத்திக்கிற இயலுதா, உன்னைய காப்பாத்திக்கிற முடியாது, நீ எல்லாம் ஒரு பெரிய தீர்க்கதரிசியா என்று அவர் அவருடைய பிரச்சாரத்தை, அவருடைய மார்க்கத்தை, அவருடைய கொள்கையை கேலி செஞ்சாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே நேரத்துல லூக்கா என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு கொள்ளைக்காரனை இவர் வந்து கிண்டல் பண்ணானா, ஆனா அந்த மாதிரி நீ ஒரு நீ ஒரு தீர்க்கதரிசியான்னு கிண்டல் பண்ணானா. இன்னொரு கொள்ளைக்காரன் என்ன செஞ்சான்? ஏ அப்படி சொல்லாதே, அவர் எப்படிப்பட்டவர் உனக்கு தெரியுமா, அப்படியா இப்படியாண்டு இயேசுவை புகழ் பாடுறானா. ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டினாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு சுவிசேஷக்காரர்கள் சொல்றாங்க. ஒரு ஆளு திட்டினா ஒரு ஆளு பாராட்டினான்னு சொல்லிட்டு ஒரு சுவிசேஷக்காரர் சொல்றாரு. லூக்கா என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா இருபத்தி மூணாவது அதிகாரத்துல முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் போங்க, இவ்வளவு அவரை பாராட்டலாம். எதுக்கு சொல்றேன்னு கேட்டா முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி மூணு வரைக்கும் போனா ஒரு கொள்ளைக்காரன் அவரை திட்டும் பொழுது இன்னொரு கொள்ளைக்காரன் அதுக்கு கவுண்டர் கொடுத்து இவருக்கு சப்போர்ட்டா அவன் என்னென்ன வாதங்கள்லாம் வைக்கிறான்னு அதுக்கு பதில் சொல்லி நீ எப்படிப்பட்ட ஒரு ஆளை நீ சொல்ற போச்சு அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணதாக இருக்குது. இயேசுவுக்கு பக்கத்துல நடக்கிற ஒரு நிகழ்ச்சி, ரெண்டு கொள்ளைக்காரன் திட்டினாண்டு வந்து ரெண்டு பேர் சொல்றாங்க, ஒரு கொள்ளைக்காரன் திட்டினான்னு ஒரு ஆள் சொல்றாரு. இந்த ஏன் இதுல குழப்பம் வருது? இது நடக்கல, ஏதோ ஒரு பிந்தி வந்தது அப்படி கேட்டு அவங்க அதான் கர்ண பரம்பரையா சொல்லுவாங்கல்ல செவிவழி செய்தியாக, அது மாதிரி சொல்லப்பட்டதை எழுதி வச்சிருக்காங்க. அந்த மாதிரி செய்திகளுக்கு ஒரே மாதிரி யூனிஃபார்ம் இருக்காங்க. இந்த வாய் வழியா செவிவழி செய்தி இருக்கு பாருங்களேன், நான் ஒண்ணு சொல்லுவேன், நீங்க ஒண்ணு சொல்லுவீங்க, நீங்க ஒரு மாதிரியா சொல்லுவீங்க, அவங்க ஒண்ணு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு ஆள் ஆளுக்கு ஜோடிச்சுதான் சொல்லுவாங்க. ரிக்கார்டுல ரிட்டர்ன் ஆகி கொடுக்கக்கூடிய விஷயங்கள்ல வந்து அப்படிலாம் குழப்பம் வராது. இதனாலதான் அந்த மாதிரி ஒரு குழப்பம் வரக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து வந்து இயேசுவ கல்லறை அரைஞ்சாச்சு. அரைஞ்சு ஒரு கல்லறைக்குள்ள கொண்டு போய் அவரை வச்சு, கல்லறை என்று சொன்னா வந்து அது கபருன்னு நீங்க விளங்கிட கூடாது. கல்லறை என்று சொன்னா அவர் சுரங்க மாதிரி கட்டி உள்ள ஆள்கள்லாம் போய் உள்ளக்க பாடியை வச்சுட்டு அதை மூடிட்டு வந்துருவாங்க. தொடர்ந்து உள்ளக்கெல்லாம் போகலாம், அதுதான் கல்லறைங்கிறது. அந்த மாதிரி ஒரு கல்லறைக்குள்ள கொண்டு போய் அவரை வச்சுட்டாங்க. சிலுவையில அரைஞ்சு அவர் இறந்து போயிட்டார்னு தெரிஞ்ச உடனே, கன்ஃபார்ம் ஆன உடனே பாடியை கொண்டு போய் நெஞ்சிட்டாங்க. அந்த பிலாத்துடைய அதுல ஒருத்தன் வந்து எங்க உடலை தாண்டி கேட்டு வாங்கினான்னு வருது. ஒரு ஒரு பணக்காரன் ஒருத்தன் வாங்கி கொண்டு அந்த கல்லறையில வச்சுட்டாங்க. அதெல்லாம் பயந்து இல்லை, கல்லறையில கொண்டு வச்சுட்டாங்க. கல்லறையில வச்ச உடனே அவர் உயிர் தெழுந்தாருன்னு சொல்லணும். இப்ப கல்லறையில வச்சாச்சு, கல்லறையில வச்சவர் என்ன உயிர்த்து எழுந்தாரு அப்படின்னு நிலைநாட்டணும் இல்லையா? அதுக்காக என்ன செய்யறாங்கன்னா நாலு பேரு நாலு விதமாக சொல்கிறார்கள். அந்த உயிர் தெழுந்தது எப்படி, அதை பார்த்தது யார் யாரு, அதை முதல்ல கண்டவர் யாருங்கிறது ஆளுக்கு ஒரு விதமா சொல்றாங்க. அத அந்த அந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது எப்படி சொல்றாங்கன்னு கேட்டா, அதாவது கல்லறையை அடைச்ச உடனே முத முதல்ல பார்க்க வர்றது யாருன்னு கேட்டா மரியாள். மரியாள்னு சொல்லி அந்த இயேசுநாதருடைய காலத்துல மூணு பேர் இருந்திருக்கிறாங்க. ஒரு மரியாள், ஒரு மரியாள்னா மரியம், மரியாள்னா மரியம் மேரி. இந்த மேரிங்கிறவங்க மூணு மேரி இருந்திருக்கிறாங்க. ஒண்ணு மகதலேனா மரியாள்னு ஒரு ஒரு மரியாள், ஈசா நபியோட அம்மா அவங்களும் ஒரு மரியாள் தான். ஈசா நபியுடைய தாயார் இருக்காங்க பாருங்க, அவங்களும் ஒரு மரியாள், இன்னொரு மரியாள் இருந்திருக்கிறாங்க. மூணு மேரி வந்து அந்த காலத்துல இருந்திருக்கிறாங்க பைபிள் பிரகாரம். பைபிளுடைய கருத்து பிரகாரம் மரியம் எத்தனை பேர் இருந்திருக்காங்க? மூணு மரியம் இருந்திருக்கிறாங்க. மூணு மேரி, மரியம் தான் மேரிங்கிறது. அதுல வந்து இவர் யோவான் என்ன சொல்றாருன்னு கேட்டா, ஒரு மரியாள், ஒரு மரியாள் தான் முத முத உள்ள வந்தாங்க, கல்லறைக்கு வந்தாங்க. உள்ள போய் முத முத பார்த்தது யாரு? ஒரு மரியாள் தான் கல்லறைக்குள்ள போனாங்க. போய் பார்த்தா ஆளை பாடிய காணா. அடுத்த நாள் வந்து அறையப்பட்ட அடுத்த நாள் கல்லறைக்குள்ள மூடி வச்சுட்டு பெரிய பாறாங்கல்ல வச்சு அமுக்கி வச்சுட்டாங்களாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு அந்த மரியாள் போய் பார்க்கக்கூடிய நேரத்துல பாடிய காணல, ஒரு ஆள் தான் முத முத போயிருக்காங்க, ஒரு மரியாள் போனதாக யோவான் இருபது ஒண்ணுல சொல்றாரு. இருபதாவது அதிகாரத்துல ஒண்ணுல சொல்றாரு. அதே நேரத்துல லூக்கா என்ன சொல்றாரு தெரியுமா? ஒரு மரியாள் இல்ல, நிறைய பேர் போய் பார்த்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு கூட்டமா தான் போனாங்க. அந்த கல்லறைக்குள்ள முத முதல் பார்க்க போனது வந்து இந்த ஒரு மரியாள் மட்டும் போக கிடையாது, ரெண்டு மரியாள் போனாங்க. ரெண்டு மரியாள்னா ஈசா நபியுடைய அம்மாவை நீக்கிட்டு, அவங்க அல்ல தாய் போக மாட்டாங்க, கவலையில இருப்பாங்க இல்லையா, அந்த அதனால அவங்க நீக்கிவிட்டாங்க. இரண்டு மரியாள்களும் யோவன்னாள் ஒரு பொம்பளையும் மற்ற ஸ்திரீகளும் போனார்கள். முத முத கல்லறைக்கு போனவர்கள் யாரு? ஒரே ஒரு மரியாள் என்று யோவான் இருபது ஒண்ணுல சொல்லுகிறாரு. லூக்கா இருபத்தி நாலு பத்துல என்ன சொல்றாருன்னு கேட்டா, ரெண்டு மரியாள்கள் போனாங்க. யோவன்னாள், யோவன்னாள் ஒரு அப்படி ஒரு பேர் போட்டிருக்காங்க. யோவன்னாள் ஒரு பொம்பளை மூணு பிளஸ் மற்ற ஸ்திரீகள். அது ஒரு ஸ்திரீகள் பன்மை வந்து அது ஒரு மூணாச்சு வச்சுக்கலாம் குறைஞ்சபட்சம். கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேருக்கு மேல, ஆறு பேர் பத்து பேர் இருபது பேர் அந்த மாதிரி ஒரு கூட்டமா தான் கல்லறைக்குள்ள போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது பாடியை காணல, ஒரே ஒரு பொம்பளை போய் பார்த்தான்னு சொல்றாங்க. அந்த பொம்பளை இதுலயே வருது. அது ஒரு தனியா பார்த்துட்டு இது ஒரு தனின்னு சொல்ல இயலாது. ஏன்னு கேட்டா இந்த கூட்டத்துல இந்த பொம்பளை இருக்குது. முத முதல்ல இந்த மரியாள் தான் பார்த்தாங்கிறாங்க. இல்ல இல்ல மரியாள் இல்ல, மரியாள் இன்னொரு மரியாள், ஒரு யோவன்னா, யோவன்னாள், அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பொம்பளைங்க. ஆனா ஆம்பளை யாரும் போக வேணாம், எல்லாம் பொம்பளை எல்லாம் போய் பார்க்க போயிருக்கிறாங்க. பொதுவாக கபருண்டாலே பொம்பளை எல்லாம் பயப்படுவாங்க. கல்லறைக்கு பாடி வச்சிருக்க இடத்துக்கு போறதுக்கு ஆம்பளை ரொம்ப பயப்படுவாங்க. அதனால முதல்ல ஆம்பளை யாராவது பார்த்திருக்கணும். சீடர்கள் பார்க்க வேண்டியதானே. நான் கேட்கிறேன், இதை போய் வச்சாங்கன்னு சொன்னா சீடர்கள் அதுக்குன்னு ஒரு உருவாக்குன சீடர்கள் இருந்தாங்க. ஒருத்தன் தான் காட்டி கொடுத்துட்டாருன்னு சொல்லிங்க போயிட்டு போறான். பத்து பேர் இருக்காங்கல்ல, பத்து பேர் யாராவது வர வேண்டியதானே, அவங்க எல்லாம் வரக்கானா, எல்லாம் பொம்பளை எல்லாம் போய் பார்த்தாங்கன்னு சொல்லிட்டு லூக்கா என்ன சொல்றாரு, இருபத்தி நாலு பத்துல சொல்றாரு. அவரு மத்தேயு என்ன பண்றாருன்னு கேட்டா, ரெண்டு மரியாள் மட்டும்தான், இந்த யோவன்னாலும் கிடையாது, வேற பொம்பளையும் கிடையாது. அவர் என்ன சொல்றாரு, முதல் முதல்ல பாக்குறது கல்லறைக்குள்ள போய் பார்த்தா பாடியை காணாம். இந்த பாடியை காணாங்கிறது ஐ விட்னஸ் யாருன்னு கேட்டா ஒரு மரியாள் தான் அப்படிங்கிறாரு யோவான்.
ஒரு மரியாள் கிடையாது, ரெண்டு மரியாள், யோவன்னாள் பிளஸ் மற்ற ஸ்திரீகள் அப்படிங்கிறாரு லூக்கா. மத்தேயு என்ன பண்றாருன்னு கேட்டா ரெண்டு மரியாள் தான், ரெண்டு மரியம்ங்கிற பேர் ரெண்டு பேர் இருந்தாங்களே மேரி, ரெண்டு மேரி தான் வந்தாங்களே வேற யாரும் இல்லைன்னு மத்தேயு இருபத்தி எட்டுல ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் படிச்சீங்கன்னா ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தாங்க. ஐ விட்னஸ் யாரு இந்த பாடியை காணா போச்சுங்கிறதுக்கு ஐ விட்னஸ் உயிர் திறந்ததுக்கு இல்ல, பாடியை காணல அந்த இடத்துல, அவ்வளவு அதுக்கு தான் சாட்சி. இவங்க கூட எதை போய் பாக்குறாங்கன்னு கேட்டா உள்ள போய் பார்த்தா பாடியை காணோம், அதான் அதுக்கு தான் சாட்சி இவங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து இது இவரு மத்தேயு இருபத்தி எட்டுல ஒண்ணுல இருந்து மூணு வரைக்கும் இப்படி சொல்றாரா, நாலு பேரும் மாறுறாங்க பாருங்க. மார்க் வேற சொல்றாரு. அதாவது இதுல வந்து நாலு பேருக்கு நாலு கருத்து ஆகி போயிடுது. மார்க் என்ன பண்றாரு தெரியுமா? இரண்டு மரியாள்களும் சலாமேன்ற ஒரு பொம்பளை, யோவனாளுக்கு பதிலா சலாமே, சலாமேன்ற ஒரு பொம்பளை, ஆக மூணு பேர் வந்து பார்த்தாங்க. மூணு பேர் தான். இப்ப மூணு பேர்ல கூட ரெண்டு மரியாள் ஓகே, அது யோவனாளுக்கு பதிலா சலா சலாமே ஆகிக்கிறது. மற்ற ஸ்திரீ வந்து இவர் சொல்லல. அப்ப வந்து ஒருத்தர் சொல்றாரு ஒரே ஒரு பொம்பளை தான் பார்த்துச்சு, அதை பாடியை காணாங்கிறத பார்த்து ஒரு பொம்பளை. இன்னொருத்தர் சொல்றாரு ரெண்டு பொம்பளை, ஒரு பொம்பளைங்கிற ரெண்டு பொம்பளைன்னு சொல்லக்கூடியவங்க மேரி மரியாதைங்கிற பேரை சுட்டிடுறாங்க. இன்னொருத்தர் சொல்றாரு ரெண்டு மரியாதை ஒரு யோவன்னாலும் மூணு பொம்பளைங்க, இன்னும் பல பொம்பளைங்க அப்படிங்கிறாரு. இன்னொருத்தர் சொல்றாரு ரெண்டு மரியாதை சலாமே அப்படிங்கிறாரு. இது யார் சொல்றா? மார்க் சொல்றாரு பதினாறுல ஒண்ணுல இருந்து அஞ்சு. இப்ப பாடியை போய் பார்க்க போறாங்க. முக்கியமான ஒரு தலைவர் இறந்து போயிருக்கிறாரு, கடவுளுடைய மகன், பெரிய அதிசயங்கள்லாம் நிகழ்த்திருக்கிறாரு, அப்படிலாம் நம்பக்கூடிய ஒரு ஒரு இருக்குன்னு அது போய் பாக்குறாங்க. போய் அவர் மீது பக்தி கொண்டவர்கள் தான் போய் பாக்குறாங்க. அவரை ஏற்றுக்கொண்டவங்க இவங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டவங்க பார்க்கக்கூடிய நேரத்துல பாடியை காணோம். அதை போய் பார்த்தது யாரு? முத முதல்ல கல்லறைக்குள்ள போய் பார்த்தது யாருன்னு கேட்டா பாடியை காணல நாலு கருத்தாச்சு, நாலு சுவிசேஷக்காரர். அது வந்து ரிவாயத்து பலவீனமா இருக்குது, அறிவிப்பாளர் வரிசை வந்து ரொம்ப முரண்பாடா இருக்குது. நம்ம எல்லாம் Hadhees ல அப்படித்தான் ஏத்துக்கிறோமா? நபி மொழியில அந்த மாதிரிலாம் தூக்கி போட்டுருவோம். இதெல்லாம் இப்படி ரெண்டு பேரும் சொன்னாங்க ரெண்டு தூக்கி போட்டுருவோம். அவங்களுக்கு அந்த வரைமுறை இல்லாம வந்து அதுவும் சரிங்கிறாங்க. இது நாலு எப்படி சரியா இருக்குமா? நாலு சரியா இருக்கு.